ஹாய் ஹலோ வணக்கம். Sindhu Bhairavi serial next எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம சிந்து இருந்துட்டு இந்த மனுவை கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே போராடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வக்கீல் இருந்துட்டு சிந்து வந்து இந்த மனுவை கொடுக்கறதுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு காரணம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன காரணம்னு சொல்லிட்டு ஜட்ஜ் கேட்கவும் அந்த காரணத்தை எடுத்துன்னு வந்து நான் முன்னாடி நிறுத்துறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஜட்ஜும் பர்மிஷன் கிராண்டட் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வக்கீல் இருந்துட்டு அந்த பையனை கூப்பிட்டு வந்து முன்னாடி நிறுத்துறாங்க. இவன் யாருன்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம வக்கீல் இருந்துட்டு நீங்க எல்லா உண்மையும் சொல்லலாம் அப்படின்ற மாதிரி அந்த பையன்கிட்ட சொல்றாங்க. அந்த பையன் இருந்துட்டு நானும் சிந்துவும் 5 இயர்ஸா சின்சியரா லவ் பண்றோம். இந்த லவ்வுக்கு வந்து அவங்க அப்பா ரொம்பவே தடையா இருந்தாரு. நம்ம சிந்துவை மிரட்டி தான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சாரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஜட்ஜ் இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. என்னம்மா சிந்து, இந்த இவன் சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கப்புறம் சத்தியமா இல்லை மேடம், இவங்க சொல்றது எனக்கு சத்தியமா ரொம்பவே ஷாக்கிங்கா இருக்கு, இவன் யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம அந்த பையன் இருந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்கா, என்ன சிந்து நம்ம 5 வருஷமா லவ் பண்ணோமே, ஆனா இப்ப யாருன்னே தெரியாதுன்னு சொல்றியே, என்ன சிந்து ஆச்சு உனக்கு அப்படின்ற மாதிரி நம்ம சிந்து கிட்ட அந்த பையன் சொல்லவும், நீ யார் நீ எதுக்காகடா இப்படி எல்லாம் பேசுற அப்படின்ற மாதிரி நம்ம சிந்து இருந்துட்டு அந்த பையன்கிட்ட கேட்கவும், என்ன சிந்து உங்களை எல்லாத்தையும் மிரட்டி கூட்டு வந்திருக்காங்களா இங்க அப்படின்ற மாதிரி நம்ம அந்த பையன் இருந்துட்டு சொல்லவும் நம்ம சிந்து இருந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்கா, இங்க பாருங்க மேடம், இந்த பையன் யாருன்னு எனக்கு தெரியாது, எதுக்காக இப்படி பேசுறான்னு எனக்கு தெரியல, நான் இந்த மனுவாவும் கொடுக்கல அப்படின்ற மாதிரி ரொம்பவே போராடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்னேகா இருந்துட்டு இன்னும் பேசு இன்னும் பேசுன்னு சொல்லிட்டு தலையாட்டிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பையன் இருந்துட்டு, இங்க பாரு சிந்து, நீ யாருக்காகவும் பயப்படவே பயப்படாத, நான் இருக்க உனக்கு லைஃப் லாங், நீ வந்து இந்த கல்யாணத்தை வந்து ரத்து செஞ்சிரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருடா, நீ யாருன்னே தெரியாது, தெரியாத உன்னை உன் கூட நான் எதுக்குடா வரணும், நான் சிவா கூட தானே வாழ்வேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம வக்கீல் இருந்துட்டு, இங்க பாருங்க சிந்து, நீங்க யாருக்காகவும் பயப்படாதீங்க சரிங்களா, உங்களுக்காக நான் இங்க இருக்கோம், மனுவை கொடுத்துட்டு இப்ப நான் கொடுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு சாதிக்காதீங்க, இப்ப வந்து நாங்க உங்களை சேர்த்து வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி நம்ம வக்கீல் சொல்லவும் நம்ம சிந்து இருந்துட்டு இது இல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த விஷயம் இருந்துட்டு நம்ம ஆறுமுகம் இருந்துட்டு சிவாக்கு கால் பண்ணி சொல்லிடுறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் கேட்ட நம்ம சிவா இருந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்கா ஓடி வர்றாரு. ஓடி வந்துட்டு வக்கீல் நம்ம கோர்ட்டு கிட்ட வரவும் நம்ம ஸ்னேகா இருந்துட்டு ஸ்னேகாவை பத்தி, நம்ம ஸ்னேகா இருந்துட்டு சிந்துவை பத்தி போன்ல பேசிட்டு இருக்கிறத நம்ம சிவா கேட்டுடுறாரு. கேட்ட உடனே ரொம்பவே ஷாக்கிங்கா நம்ம ஸ்னேகா வந்து பேசுறதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிக்கிறாரு. ரெக்கார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்னேகாவை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்கா நம்ம உன்னை அப்புறமா வச்சுக்கிற இருடி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஜட்ஜு கிட்ட போயிடுறாங்க. இங்க பாருங்க, அவங்க சொல்றது எல்லாமே போய், இந்த மனுவை வந்து நானும் கொடுக்கல சிந்துவும் கொடுக்கல, இவங்க வந்து நம்ம சிந்துவை வந்து பழி வாங்கறதுக்காக தான் இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவா வந்துட்டு ஜட்ஜு கிட்ட சொல்லவும் இது என்ன புதுசா கதையா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம சிந்து பக்கம் வாதாடுறவங்க ஒரு நிமிஷம் இருங்க மேம், இவங்க சொல்ற வரைக்கும் கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சிவா இருந்துட்டு எல்லா உண்மையும் சொல்றாரு. அதுக்கப்புறம் நம்ம ஜட்ஜ் இருந்துட்டு எல்லாத்தையும் கேட்டுட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சிவா இருந்துட்டு ஸ்னேகா பேசுறது எல்லாத்தையும் அந்த ரெக்கார்டெல்லாம் எடுத்து காட்டவும் அங்க இருக்க எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் அன்னபூர்ணி இருந்துட்டு அவளை சும்மாவே விட மாட்டேன், என் பசங்களை நிம்மதியாவே இருக்க விட மாட்டாள் அவ, அவளை உயிரோட விடுறதில்ல நானு அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவமா நினைச்சிட்டு இருக்காங்க. நம்ம ஆறுமுகம் போயிட்டு இங்க பாரு பைரவி, அந்த ஸ்னேகாவை என்னால சும்மாவே விட மாட்டேன், என்னோட தம்பியை எவ்வளவு கஷ்டப்படுத்திட்டு இருக்கா அவ, அவளாலதான் எல்லாமே நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம ஆறுமுகம் இருந்துட்டு ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சிந்து இருந்துட்டு இங்க பாருங்க சார், இங்க பாருங்க மேடம், நான் இந்த மனுவை கொடுக்கவே இல்லை, என்ன பிடிக்காதவ ஸ்னேகா, ஸ்னேகா வந்துட்டு என்னை பழி வாங்குறதுக்கு தான் இருக்கா, அவ தான் இதை எல்லாத்தையும் பண்ணிருப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்னேகா எங்க இருந்தாலும் இங்க இருக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த வக்கீல் கிட்ட சொல்லவும் வக்கீல் இருந்துட்டு நம்ம ஸ்னேகா வந்து கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்த உடனே எல்லாத்தையும் இவ தான் வந்து சித்தரிச்சா அப்படின்ற மாதிரி நிரூபிச்சிடுறாங்க. நிரூபிச்ச உடனே நம்ம சிவாவை பார்த்து நம்ம சிந்து இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்க பாரு சிந்து, உனக்காக நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி நம்ம சிவா இருந்துட்டு சிந்துவை பார்த்து தலையாட்டுறாரு. அதுக்கப்புறம் நம்ம வக்கீல் மேடம் இருந்துட்டு, நம்ம ஜட்ஜ் மேடம் இருந்துட்டு நம்ம ஸ்னேகாவை பார்த்துட்டு உன்ன மாதிரி ஒரு பொண்ணை நான் இந்த உலகத்திலேயே பார்த்தது இல்லம்மா, இப்படியெல்லாம் ஒரு பொண்ணு மேல ஒரு குற்றத்தை வைப்பியா, அந்த பொண்ணு எவ்வளோ என்ன பாவம் பண்ணுச்சு உனக்கு அப்படின்ற மாதிரி நம்ம ஜட்ஜ் மேடம் கேட்கவும், என்னோட லவ்வரை வந்து அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டா, அதனாலதான் இதெல்லாம் பண்ணேன், அவ வந்து என்னோட லவ்வரை விட்டு போக சொல்லுங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஜட்ஜு கிட்ட சொல்லவும் ஜட்ஜ் இருந்துட்டு என்னப்பா இது புது புதுசா கதையா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம சிவா இருந்துட்டு நான் பாஸ்ட் லைஃப்ல லவ் பண்ணதான் இல்லைன்னு சொல்லல, ஆனா இப்ப துளி கூட இவள லவ் பண்ணல, இவ யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம ஸ்னேகாவுக்கு இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன சிவா ஆயிடுச்சு உனக்கு, என்னடா இப்படி பேசுற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவா கிட்ட வந்து ஸ்னேகா பேசுவோம். இங்க பாரு, நீ வந்து யாருன்னு எனக்கு தெரியாது, என் கூட பேசவே பேசாத அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா பேசுறாங்க. இங்க பாருங்க, உங்க வீட்டு சண்டையெல்லாம் இங்க வச்சுக்காதீங்க, சும்மா கோர்ட்டு டைமை வந்து வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சிந்துக்கு வந்து இந்த டைவர்ஸ் வந்து அப்ளை இது வந்து ரத்து செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம சிந்து இருந்துட்டு சிவா கிட்ட போயிட்டு ரொம்ப thanks டாக்டரே, நீங்க இல்லைன்னா நான் இந்த பழியில இருந்து வெளியே வந்திருக்கவே மாட்டேன், என் மேல எவ்வளோ பெரிய பழிய தூக்கி போட பார்த்தா இந்த ஸ்னேகா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஸ்னேகா இருந்துட்டு வெளியே போயிடுறாங்க. வெளியே போன உடனே நம்ம சிந்து இருந்துட்டு ஸ்னேகா மேல செம்ம கோவத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் வெளியே போயிட்டு நம்ம சிந்து மேல நம்ம சிந்து இருந்துட்டு ரொம்பவே கோவமா நம்ம ஸ்னேகா வந்து சரியான அடி அடிச்சிடுறாங்க. அடிச்சுட்டு இங்க பாருடி, என்னையும் டாக்டரும் பிரிக்கலான்னு பாக்குறியா, அது ஒரு நாளும் நடக்காது, நீ என்னதான் பண்ணாலையும் அதுல வந்து நான் வந்து டாக்டரை வந்து என் பக்கம் தான் வச்சிருப்பேன் அப்படின்ற மாதிரி நம்ம சிந்து வந்துட்டு ஸ்னேகா கிட்ட ரொம்பவே கோவமா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அன்னபூர்ணி வந்துட்டு, இங்க பாருடி, என் பசங்களை நிம்மதியாவே இருக்க விட மாட்டியா நீ? உனக்கு எவ்வளவுதான் சொன்னாலும் புத்தி ஏறாதா? உங்க அப்பா வந்து உன்னை இப்படிதான் வளர்த்து வச்சிருக்காரா அப்படின்ற மாதிரி நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு ரொம்பவே கோவமா பேசிட்டு இருக்காங்க. நம்ம மகா இருந்துட்டு அவங்க நினைச்சது எதுவுமே நடக்கலன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்னேகா இருந்துட்டு அடி வாங்கிட்டு போயிட்டு கார்ல உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம மகாவும் வராங்க. என்ன ஸ்னேகா இதெல்லாம், நாம நினைச்ச மாதிரி எதுவுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா நம்ம மகா வந்துட்டு ஸ்னேகா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இல்ல ஆண்டி, எனக்கு இப்படி நடக்கும்னு தெரியவே தெரியாது, எதுக்காக சிவா வந்தாருன்னே தெரியல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சிவா இருந்துட்டு, இங்க பாரு சிந்து, உன்னை பத்தி எனக்கு தெரியும் சரியா, நீ வந்து எந்த தப்பு பண்ணலன்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி நம்ம சிந்து கிட்ட சொல்லவும் சிந்து இருந்துட்டு நம்ம சிவானை நினைச்சு ரொம்பவே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்க இப்படி எல்லாம் மாறுவேன்னு நினைச்சு கூட பார்க்கல டாக்டரே, நீ வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் டாக்டரே, அதனாலதான் நீ என்ன பண்ணாலும் நான் உன் கூடயே இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம சிவா கிட்ட சொல்லவும் அன்னபூர்ணி இருந்துட்டு, இங்க பாருடா, இங்க பாரியா சிவா, சிந்து மட்டும்தான் உன் வாழ்க்கையில ஒளி விளக்கா இருப்பா, கண்டிப்பா நீ அவளை விட்டுறவே விட்டுறாதடா அப்படின்ற மாதிரி நம்ம சிவா கிட்ட சொல்லவும் சிவா இருந்துட்டு யோசிக்கிறாரு. நம்ம ஸ்னேகா இருக்கிற புத்திக்கும் நம்ம சிந்து புத்திக்கும் யோசிச்சு பாக்குறாரு, யோசிச்சுட்டு பாக்குறாரு. ரெண்டு கேரக்டரும் ஒத்தே போக மாட்டேங்குது. நம்ம சிவாக்கு இருந்துட்டு நம்ம சிந்து மேல ஒரு சாஃப்ட் கார்னர் வருது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு ரெண்டு பேருக்கும் கோயிலுக்கு போயிட்டு வரலாம் வாயா அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு கூட்டு போறாங்க. அதுக்கப்புறம் நம்ம முருகன் நம்ம ஆறுமுகம் இருந்துட்டு பைரவி பைரவி இங்க பாரு பைரவி, கண்டிப்பா நீயும் ஒரு நாள் மனசு மாறுவ, என் தம்பி கண்டிப்பா கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு வரான் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தெரியுது, நீயும் கண்டிப்பா மாறிடுவேன்னு எனக்கு தெரியும் பைரவி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாரு என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன பேசிட்டு இருக்க நீ, உனக்கு கொஞ்சம் கூட அறிவின்றதே இல்லையா, கொஞ்சம் கூட சென்ஸே இல்லை உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆறுமுகத்தை வந்து கண்டபடி திட்டுறாங்க பைரவி. ஆனா ஆறுமுகம் இருந்துட்டு அத பைரவி திட்டுறதையும் நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சிந்து இருந்துட்டு டாக்டர் வந்து நம்மளை காப்பாத்திட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அன்னபூர்ணி கிட்ட, அம்மா இங்க பாருங்க அத்தை, உங்களுக்கு என்ன வேணுமோ இன்னைக்கு எல்லாத்தையும் கேளுங்க, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், உங்களுக்கு என்ன வேணுமோ சமைச்சு தரேன், நானு என்ன வேணும்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும், இங்க பாரு இங்க பாரு சிந்து, நீ ரொம்ப சந்தோஷமா இருக்க, இதை பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சிந்து, நீ எப்பவுமே இப்படியே இருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம சிந்து கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்க அத்தை, நான் டாக்டருக்கு என்னென்ன பிடிக்குமோ எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து நான் இப்ப செய்ய போறேன், செஞ்சுட்டு நான் டாக்டருக்கு சமைச்சு போட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குஷியா இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சிட்டுக்கிட்ட போய் எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. நம்ம சிட்டும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்க பாரு சிந்து, நம்ம சிட்டு இருந்துட்டு, இங்க பாரு சிந்து, கண்டிப்பா டாக்டர் வந்து சீக்கிரமா மனசு மாறிடுவாரு, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா இருக்கணும் சிந்து அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆமா ஆமா சிட்டு, நானும் டாக்டரும் ஒரே வண்டியில போகணும், நிறைய ஆசை இருக்கு எனக்கு அப்படின்ற மாதிரி நம்ம சிந்து இருந்துட்டு ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டா நம்ம சிட்டுக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சிட்டுக்கு இருந்துட்டு என்ன என்ன டாக்டருக்கெல்லாம் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்ய போறியா அப்படின்ற மாதிரி கேட்கவும் சிந்து இருந்துட்டு ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டா, ஆமா நான் டாக்டருக்கு என்னென்ன பிடிக்குமோ எல்லாத்தையும் செய்ய போறேன், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த சந்தோஷத்துக்கு என்ன காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம ஸ்னேகாவுக்கு எதிராக நம்ம ஸ்னேகாவை திட்டிட்டு எனக்கு ஆதரவா பேசினாரு நம்ம டாக்டர் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சிந்து இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. நம்ம சிவா இருந்துட்டு நம்ம ஸ்னேகாவை நினைச்சு இப்படியாப்பட்டவளை நான் லவ் பண்ணனா, ஐயோ நான் லவ் பண்றதுக்கு அவ தகுதியானவளே இல்லையே, எதுக்காக நான் அவளை லவ் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவமா இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஸ்னேகா இருந்துட்டு சிவாக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணவும் நம்ம சிவா இருந்துட்டு ஒரு டைம் கட் பண்ணி விட்டுறாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் நம்ம ஸ்னேகா இருந்துட்டு சிவாக்கு கால் பண்ணிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சிவா இருந்துட்டு ஒரு டைம் கட் பண்ணி விட்டேன்னா பிஸியா இருக்குன்னு உனக்கு தெரியாதா, எதுக்காக திரும்ப திரும்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்க நீ அப்படின்ற மாதிரி நம்ம சிவா இருந்துட்டு ரொம்பவே கோவமா நம்ம ஸ்னேகா கிட்ட பேசுவோம். இங்க பாரு சிவா, எதுக்காக இப்ப கோவமா பேசுற, அந்த சிந்து உன்னோட வாழ்க்கையை விட்டு போகணும் தானே நான் இது எல்லாத்தையும் பண்ணேன், நீ எதுக்காக இப்படி எல்லாம் பண்ண அப்படின்ற மாதிரி நம்ம சிவா கிட்ட கேட்கவும், இங்க பாரு உன்னோட கேவலமான புத்தியை இதுலதான் காட்டுவியா அப்படின்ற மாதிரி நம்ம ஸ்னேகாட்ட சொல்லவும் நம்ம ஸ்னேகா இருந்துட்டு இங்க பாரு சிவா, நீ வேணும்னா நான் என்ன வேணாலும் செய்வேன், எனக்கு நீ வேணும் அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி நம்ம ஸ்னேகா இருந்துட்டு ரொம்பவே கொடூரமா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க பாரு உன் கூட பேசுறதுக்கே எனக்கு பிடிக்கவே இல்லை, ஒழுங்கு மரியாதை போனை வை, என்னை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவா இருந்துட்டு போனை கட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம சிந்து இருந்துட்டு எல்லாமே சமைச்சிட்டு நம்ம டாக்டர் இருந்துட்டு சாப்பிட கூப்பிடலான்னு சொல்லிட்டு போறாங்க. இங்க பாருங்க டாக்டரே, உங்களுக்கு பிடிச்சத எல்லாத்தையும் நான் சமைச்சு வச்சிருக்கேன், நீங்க வந்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க டாக்டரே அப்படின்ற மாதிரி ரொம்ப சந்தோஷமா வந்து சொல்றாங்க. நம்ம சிவா இருந்துட்டு சரி சிந்து நான் குளிச்சுட்டு வரேன் அப்படின்ற மாதிரி ரொம்பவே சாஃப்டா நம்ம சிந்துக்கிட்ட பேசுறாரு. அதுக்கப்புறம் நம்ம டாக்டர் இருந்துட்டு குளிச்சுட்டு வந்துடுறாரு. குளிச்சுட்டு வந்து சாப்பிடவும் ஐயோ எல்லா சாப்பாடும் சூப்பரா இருக்கு சிந்து, சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே பாராட்டுறாரு. இதெல்லாம் கேட்ட நம்ம சிந்து இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சிந்து இருந்துட்டு டாக்டரை வந்து நம்ம சிந்துவை வந்து டாக்டர் ஏத்துப்பாரா மாட்டாரான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.